Abdul Kalam ஐயா மேல ஒருத்தவங்க case போட்டிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? case போட்டு அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட்டும் வந்திருக்கு. டாக்டர் அப்துல் கலாமை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு பிடித்தமான ஒரு தலைவரும் கூட, ஒரு விஞ்ஞானியும் கூட அப்படின்னு சொல்லலாம். அவர் எப்போ கனவு காணுங்க அப்படின்னு சொன்னாரோ அப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் பயங்கரமாக பிரபலமாச்சு. அது அவரை பற்றி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நிறைய பேர் அவரை புகழவும் செஞ்சாங்க, நிறைய பேர் அதை வச்சு கலாய்க்கவும் செஞ்சாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை சரியான ஒரு பாதையில் நடக்கிறவங்களும் இன்னி வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் எப்பவுமே நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டான ஒரு தலைவர்னா Abdul Kalam அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாத ரொம்ப சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அமைதியா போய் சேர்ந்தவர் தான் Abdul Kalam ஐயா அவர்கள். பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வழிகாட்டியா இன்னி வரைக்குமே அவருடைய தத்துவங்கள், அவர் பேச்சின பேச்சு எல்லாமே வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அப்பேற்பட்ட Abdul Kalam ஐயா மேல ஒருத்தவங்க case போட்டிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? case போட்டு அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட்டும் வந்திருக்கு. என்ன, Abdul Kalam ஐயா மேல case போட்டிருக்காங்களா? அரெஸ்ட் வாரண்ட் வந்திருக்கா? என்ன சொல்றீங்க? இது எப்போ நடந்துச்சு? எப்படி நடந்துச்சு? யார் case கொடுத்துருப்பா? அப்படி என்ன அவர் தப்பு செஞ்சுட்டாரு? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி என் மண்டைக்குள்ள ஓடுச்சு. இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், எனக்கு தெரியும். ஆமாங்க, குஜராத்ல பாத்தீங்கன்னா வியாபாரம் செய்யறவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து பயங்கரமா பொறாமப்படுவாங்களாம். ஒரு வியாபாரியை அழிக்கணும்னு இன்னொரு வியாபாரி நினைச்சிட்டா போதுங்க, உடனே வந்து police ல வக்கீல் கிட்ட போயிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்களாம். ஒரு 40,000 ரூபாய் செலவு பண்ணாலே போதுமா, ஒரு வியாபாரியை ஈஸியா அழிச்சிடாமா. அவங்க மேல case போட்டு அரெஸ்ட் வாரண்ட் போட்டு அவங்கள ஜெயிலுக்கே அனுப்பிடுவாங்களாம். இந்த மாதிரி பொறாம பிடிச்ச ஒரு தொழில் அதிபர்களா அந்த குஜராத்ல இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி சீப்பான ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், இது வந்து எவ்வளவு தவறான ஒரு செயல் அப்படின்றது எல்லாருக்கும் புரிய வைக்கணுன்றதுக்காக முக்கியமான ஒரு 4 பேர் மேல
தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட ரிப்போர்ட்டர் case போட்டிருக்காரு.
கேஸ்ன்றது யார் வேணாலும் போடலாம், ஆனா காரணமே இல்லாத இந்த case வந்து போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா,
நியாயமா இருக்கக்கூடிய நீதித்துறையே இந்த மாதிரியான தவறுகள்ல ஈடுபட ஆரம்பிச்சுட்டாங்க. நீதித்துறைகள்ல முழுக்க முழுக்க தவறுகள் நடக்கிறதுனால தான்
இது மத்தவங்களுக்கு புரியணும், இது தவறான ஒரு செயல் இங்க நடந்துட்டு இருக்குன்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த case போடப்பட்டிருக்கு. அத மாதிரி போடப்பட்டது தான் Abdul Kalam ஐயா மேல. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, Abdul Kalam ஐயாவுடைய பேரு, அவருடைய அட்ரஸ் மட்டும்தான் கொடுத்து case போட்டிருக்காரு தவிர அவருடைய பதவியை பத்தி அங்க எதுவுமே மென்ஷன் பண்ணலன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். சும்மா பொய்யா ஜோடிக்கப்பட்ட ஒரு case அப்படின்றது அப்பவே தெரிய வந்ததுனால இது பெரிய விஷயமா மாறல. ஆனா இது கொஞ்சம் சர்ச்சையா மாறிச்சு அந்த காலகட்டத்துல. எல்லாரும் பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயமாவும் இருந்துட்டு இன்னி வரைக்கும் நிறைய பேர் Abdul Kalam ஐயா மேல மரியாதை நிமித்தமா வாழ்ந்துட்டே தான் இருக்காங்க, வாழ்ந்துட்டே தான் இருப்போம் எப்பவுமே அப்படின்னு நான் நம்புறேன். Abdul Kalam ஐயாவாவே இன்னொருத்தர் வாழ முடியாது. ஆனா Abdul Kalam ஐயா மாதிரி நிறைய பேர் உருவாகலாம் இல்லையா? அதுல யார் அடுத்து அப்துல் கலாமா இருக்க போறாங்கன்றதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்துட்டு இருக்கு இன்னி வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.